வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 28/11/2025 ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரம் பார்க்கலாங்க. இரவு 10-11 மணிக்கு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் அப்டேட் வருங்க. அதனால் அதிகாலை பதிவு வர்றேங்க. வாங்க, இன்றைய பதிவு பார்த்துடலாங்க. தக்காளி விலை சற்று குறைவுதானுங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தக்காளியாக இருந்தால் 600 ரூபா வரைக்கும் தரை சாக விற்பனையாச்சுங்க. பந்தல் ஒரு சொல் தக்காளி 650 விற்பனையாச்சுங்க. இதர மதன் தக்காளிகள் 450 500க்கும், சாகோ செகண்ட் குவாலிட்டி 450 500க்கும் விற்பனையாச்சுங்க. ஓவராலாக தக்காளி 400 டு 600ங்க. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா சம்பா உருண்டை ரெண்டு டைப்பாக வருதுங்க. சம்பா மிளகா பார்த்தீங்கன்னா 25 டு 35 வரைக்கும், உருண்டை 28 டு 38 வரைக்கும் விற்பனையாச்சுங்க. மிளகாய் விலையும் சற்று குறைவு தானுங்க. அவரைக்காய்ங்க பெல்ட் அவரை பார்த்தீங்கன்னா 40 ரூபா வரைக்கும் விற்பனையாச்சுங்க. பஞ்சுக்கோழி அவரைக்காய் பார்த்தீங்கன்னா 30 35 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 18 ரூபாயிலேருந்து 22 ரூபா வரைக்கும் கிழங்கின் தரத்திற்கு ஏற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஹோல்சேல் ப்ரைஸில் 30 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் இஞ்சி விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான சின்ன வெங்காயம் பற்றைக்காயாக இருந்தால் 65 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பச்சை வெங்காயம் பார்த்தீங்கன்னா 40 45 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே பற்றை வெங்காயம் பார்த்தீங்கன்னா 25 ரூபாயிலிருந்து 55 ரூபா வரைக்கும் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி காய் வந்து வாங்குகிறாங்க. அந்த அந்த காயின் தரத்திற்கேற்ப விலை மாறுபடுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ 25 ரூபா அதிகபட்ச விலையாமல் குறைந்தபட்ச விலை 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. டச்சு காயெல்லாம் பார்த்தீங்கன்னா 7 ரூபா 6 ரூபாய்க்கும் கூட கொடுக்குறாங்க. அது வந்து பெரிய வாங்கிட்டு போய் வியாபாரத்துக்கு ஆகாதுங்க. பூண்டு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஹோல்சேல் ப்ரைஸில் 100 ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. பல்லு பூண்டுகளில் கிலோ 50 60க்கு விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய்ங்க 15 ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலிருந்து கத்திரிக்காய் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் விலை வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்குதுங்க. பொரியல் தட்டை வந்து விலை கொஞ்சம் உயர்ந்துருச்சுங்க. 20 ரூபாய்க்கு இருந்தது 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலை 25ங்க. முருங்கைக்காய்ங்க கரும்பு செடி மரம் 3 டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை 320க்கும், செடி முருங்கை 300 ரூபாய்க்கும், மரத்துக்காய் 270 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய்ங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பாவக்காயாக இருந்தால் அதிகபட்ச விலை ஒரு கிலோ 30 ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலை 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய்ங்க பந்தல் சுரை பார்த்தீங்கன்னா 12 ரூபாய்க்குமே, பேப்பர் சுரை 6 ரூபாய்க்குமே, தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா 4 ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவான கட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலிருந்து 12 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய்ங்க ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுது. கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்தால் 25 30 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
எலுமிச்சை பழங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பழம் வந்து ஒரு கிலோ 60 ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 25 ரூபாயிலேருந்தே எலுமிச்சை பழம் வந்து கிடைக்குதுங்க. புடலங்காய் விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப வீழ்ச்சிங்க. ஒரு கிலோ 5 ரூபா, 6 ரூபா, 7 ரூபா. புடலங்காய் வரத்து அதிகங்க, விலை வந்து வீழ்ச்சிங்க. கொத்தவரங்காய்ங்க வந்து சீனி அவரைக்காய்ம்பாங்க. ஒரு கிலோ 25 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாகவும் குறைந்தபட்ச விலையாக 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய்ங்க மார்க்கெட்டுக்கு வரத்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. விற்பனை ஹோல்சேல் ப்ரைஸ் 5 ரூபா, 6 ரூபாய், 7 ரூபாய்ங்க. ஒரு சில பழம் தெளிவாக இருந்தால் 7-6 ரூபா அந்த கண்டிஷன் போகுங்க. காட்டுக்குள்ளே ஒரு கிலோ 3 to 4, அதிகபட்சம் 4 ரூபா, 5 ரூபாய் எங்கேயும் இல்லைங்க. பூசணிக்காய் வரத்து கம்மி தானுங்க. ஒரு கிலோ 10 ரூபாயிலேருந்து 14 ரூபா வரைக்கும், 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே காய் வந்து பெருசாக இப்போதைக்கு பூசணிக்காய் சீசன் கிடையாதுங்க. தொடர்ந்து உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனல் பாருங்கள். ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டும் திருப்பூர் மார்க்கெட்டும் தொடர்ந்து காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.